இப்போ T R B T N P S C வினாத்தாளில் மரபுத்தொடர் பிழைகளை நீக்குக அப்படின்னு உங்களுக்கு கொடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா தாவரங்களுடைய இலை தான். தாவரங்கள், மரங்கள் எல்லா எல்லாவற்றுக்கும் இலைகள் இருக்குது. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லி நம்ம அழைக்கிறோம். அது மரபு இல்லைங்களா? பனை ஓலை அப்படின்னு தான் சொல்கிறோம். ஈச்ச ஓலைன்னு சொல்கிறோம். கமுகு கூந்தல்ங்கிறோம். கமுகுனா பாக்கு மரம். பாக்கு மரத்துடைய இலையை கமுகு கூந்தல் அப்படின்னு சொல்கிறோம். சோளத்துடைய இலையை சோளத்தட்டு அப்படின்னு சொல்கிறோம். தாழையினுடைய இலையை தாழை மடல் அப்படின்னு சொல்கிறோம். தென்னனுடைய இலையை தென்னங்கீற்று அப்படின்னு சொல்கிறோம். இலைன்னு சொல்கிறோம்னா மாவிலை சொல்கிறோம், மூங்கில் இலை சொல்கிறோம், வாழை இலை சொல்கிறோம். மூங்கிலுடைய இலைன்னு சொல்லணும். அதே போல் முருங்கையினுடைய இலையை முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்கிறோம். வேப்ப மரத்துடைய இலையை வேப்பந்தழை அப்படின்னு சொல்கிறோம். இவ்வாறு மரபுனா என்ன? முன்னோர்கள் எவ்வாறு சொல்லி கொண்டிருந்தார்களோ அதை பின்பற்றி இப்போது இருக்கக்கூடிய மக்களும் அதையே பின்பற்றி பேசணும்னா அதான் மரபு. மரபு வழியாக வரக்கூடிய அந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்தினா அது மரபு தொடர். எனவே இலை என்ற வார்த்தையை இப்படி பலவிதமான சொற்களாக மாற்றி நம்முடைய முன்னோர்கள் மக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் பேசியிருக்கிறார்கள். அதை தான் நாம் சரியாக பயன்படுத்தி இப்போது பேசிக்கொண்டிருக்கிறோம். இதில் பிழை இருந்தால் அது மரபு தொடர் பிழை. இது நன்றாக தெரிந்து கொண்டு விட்டால் இதே மரபு பிழை இல்லாமல் நாம் எழுதலாம், பேசலாம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.